நம்ம இந்த வீடியோல பார்க்க போற ஒரு ஔஷத மூலிகை நம்ம எல்லாரோட வீட்லயுமே இருக்கணும். அது கூட நம்மளோட எல்லா நோய்களுக்குமே தீர்வு கொடுக்கிற ஔஷதமான மருந்து. என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஆச்சரியமா இருக்குதா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல பார்க்கிற ஒரு மூலிகை நிஜமாவே அற்புதமானது. அதனாலதான் உங்களோட தோட்டத்துல இந்த மருத்துவ மூலிகை இருக்கணும்னு சொல்றேன். அந்த இலை என்னது, அதோட மருத்துவ குணங்கள் என்ன, எப்படிப்பட்ட வியாதிகளை குணப்படுத்துது, இந்த விஷயங்களை இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான மூலிகை. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நாங்க பண்ற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன் மூலியமா உங்களுக்கு தான் முதல்ல கிடைக்கும். இந்த கற்பூரவள்ளி மூலிகை செடியோட அற்புதங்கள் தெரிஞ்சா கண்டிப்பா எல்லார் வீட்லயுமே வளர்ப்பீங்க. ஜீரண சம்பந்தமான பிரச்சனை, அதாவது அஜீரணம், கேஸ், அசிடிட்டி, வயிறு உப்புசம், மலச்சிக்கலையும் சரி பண்ற சக்தி இந்த கற்பூரவள்ளி இலைக்கு இருக்குது. ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு இலைய நல்லா மென்னு சாப்பிட்டாலே போதும், ஜீரண சம்பந்தமான பிரச்சனையே இருக்காது. கற்பூரவள்ளி இலையில vitamin A, B, C, amino அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கால்சியம் இருக்குது. சளி இருமல் முழுமையா குணமாகணும்னா ஒரு கிளாஸ் தண்ணியில பத்துல இருந்து பன்னெண்டு கற்பூரவள்ளி இலைய போட்டு சகம் பாதியா வத்துற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். வெதுவெதுப்பா வந்ததுக்கு அப்புறமா தேனை கலந்து குடிக்கணும். இத ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை குடிச்சாலே சளி இருமல் முழுமையா குணமாகுது. ஓம இலை தண்ணிய வாயில போட்டு நல்லா கொப்பளிச்சோன்னா வாயில இருக்கிற கிருமிகள் ஒளிஞ்சு போகுது. வாய் துர்வாசனையும் குறையுது. பற்களும் ஈறுகளும் ஆரோக்கியமா இருக்குது. உங்களுக்கு பச்சையா சாப்பிட பிடிக்கும்னா பச்சையா சாப்பிடுங்க, இல்லாட்டி கொஞ்சம் பேர் பஜ்ஜியா போட்டு சாப்பிடுவாங்க, அந்த மாதிரியும் சாப்பிடலாம். இல்ல தண்ணியில கொதிக்க வச்சு அந்த தண்ணியையும் குடிக்கலாம். எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஜீரண சம்பந்தமான பிரச்சனையே இருக்காது. நம்ம உடல்ல இருக்கிற கொழுப்பை இந்த கற்பூரவள்ளி இலை குறைக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இலைய ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கணும். அதே மாதிரி இதய அடைப்பை ஏற்படுத்துற கொலஸ்ட்ரால் லெவலையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்குது. சின்ன குழந்தைங்க வயிற்று வலியால கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு ஓமவல்லி இலை சாரோட கொஞ்சம் தேனையும் கலந்து கொடுத்தீங்கன்னா வயிறு வலி பிரச்சனையே இருக்காது. சின்ன குழந்தைங்களுக்கு மாயமா சளி, இருமல், இன்ஃபெக்ஷன் வரும். அவங்களுக்கு இந்த மாதிரி ஓமவல்லி இலை சாறை ரெகுலரா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்க உடல்ல ரத்த கசிவு, காயம் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஓமவல்லி இலையில ஆன்டி இன்ஃபெக்ஷன் குணம் இருக்கிறதால இந்த இலைய பேஸ்டா பண்ணி தாராளமா பயன்படுத்தலாம். அதே மாதிரி தண்ணியில இந்த ஓம இலை போட்டு கசாயமா காய்ச்சி குடிச்சீங்கன்னா நல்லா பசி உணர்வை தூண்டுது, ஜீரண சக்தியும் அதிகமாகுது. ஏதாவது பூச்சி வண்டுக்கடி ஏற்பட்டுச்சுன்னா இந்த ஓமவல்லி இலைய தேய்ச்சாலே போதும், விஷக்கடி முறிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தலைவலி அதிகமா இருக்கிறப்போ அந்த நெற்றி பகுதிகளில் இந்த ஓமவல்லி இலைய பேஸ்டா பண்ணி அப்ளை பண்ணோம்னா தலைவலி மாயமா மறைஞ்சு போகுது. உங்களுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி அதிகமா இருந்ததுன்னா இந்த ஓமவல்லி இலைய பேஸ்டா பண்ணி வலி இருக்கிற இடத்துல தடவி கட்டா கட்டி விட்டுட்டீங்கன்னா வலி மாயமா குறைஞ்சு போகும். நம்ம சாலட் சாப்பிடுறப்ப கூட இந்த ஓமவல்லி இலைய சின்ன சின்னதா கட் பண்ணி சாலட் கூடவும் சேர்ந்து சாப்பிடலாம். இன்னும் டீல கூட இந்த ஓமவல்லி இலைய போட்டு நல்லா காய்ச்சி குடிச்சோம்னா டீ ரொம்ப டேஸ்டா இருக்குது. நல்ல ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், ருசிக்கு ருசி அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த டீ இருக்குது. நம்ம காய்கறிகள் இல்ல பழங்களை ஜூஸா பண்றப்ப கூட இந்த இலைய போட்டு ஜூஸ் தயார் பண்ணியும் குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்கிற இந்த கற்பூரவள்ளி இலைய ஈஸியாவே உங்க வீட்டுல வளர்க்கலாம். அதே மாதிரி வாஸ்துல கூட இந்த செடியை ரொம்ப அதிர்ஷ்டமானது அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இல்லையா இந்த கற்பூரவள்ளி இலையோட மருத்துவ குணங்களை? நம்ம டெய்லி உணவுகள்ல ஓமவல்லி இலையை எடுத்துக்கிறதால கிடைக்கிற பெனிஃபிட்ஸ பாத்தீங்க இல்லையா? சோ நீங்களும் இந்த செடியை உங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து வளர்த்துக்கோங்க. இந்த செடி நம்ம வீட்டுல இருந்ததுன்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்களோட ஆரோக்கியம் நம்ம கிட்ட தான் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்குரிய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take care, bye.